நண்பர்களே, இன்று இந்தியாவின் முன்னேற்றம் உலகளாவிய தலைப்புச் செய்திகளில் ஒரு பகுதியாக மாறி வருகிறது. புள்ளி விவரங்கள் அதன் சொந்த முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இது எத்தனை பேருடைய வாழ்க்கையை மாற்றியுள்ளது என்பதை பார்ப்பது அவசியமாகும். இந்தியாவின் எதிர்காலத்தின் ரகசியம் இதில் மறைந்து உள்ளது. மேலும் ஒரு தசாப்தத்தில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து வெளியே வந்துள்ளனர். மேலும் இவர்கள் வெறும் வறுமையிலிருந்து மட்டும் வெளியே வரவில்லை, அவர்கள் புதிய நடுத்தர வர்க்கத்தை உருவாக்கி உள்ளனர். அதன் வேகம் மற்றும் அளவு சரித்திரமாகும். உலகின் எந்த ஒரு ஜனநாயக சமூகத்திலும் இதற்கு முன் இது நடந்ததில்லை. இதனால்தான் இந்தியாவில் இது நடந்தது. ஏனெனில் ஏழைகள் மீதான அரசின் அணுகுமுறையை மாற்றியுள்ளோம். ஏழைகள் மத்தியிலும் ஆசைகள் என்பது இருந்தது. போராடும் குணம் நம்மை விட அதிகமாக இருந்தது. ஆனால் அவர்கள் பாதையில் பலவிதமான தடைகள் இருந்தன. எப்படி என்றால், அவர்களுக்கு வங்கி கணக்குகள் கிடையாது, அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. அத்தகைய சூழ்நிலைகளில் நாம் ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்கும் பாதையை தேர்ந்தெடுத்து தந்தோம். அவர்களுடைய பாதையில் இருந்த தடைகளை எல்லாம் நீக்கினோம். மேலும் நாங்கள் அவர்களின் தோளோடு தோள் சேர்ந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தோம். இப்போது பாருங்கள், எவ்வளவு மாற்றங்கள் வந்துவிட்டது. பல தசாப்தங்களாக அவர்களுக்கு வங்கி கணக்குகள் என்பதே இல்லாமல் இருந்தது. இன்று அவர்கள் தங்களுடைய வங்கி கணக்கில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை செய்து வருகிறார்கள். யாருக்காக வங்கிகளின் கதவுகள் கட்டப்பட்டனவோ அவர்கள் இன்று உத்தரவாதம் ஏதுமின்றி வங்கி கடன்கள் பெறுகிறார்கள். மேலும் இன்று தொழிலதிபர்களாக மாறியுள்ளனர். உலகில் நடக்கும் மாற்றங்களை அறியாத இந்த மக்களானவர்கள் இன்று அவர்களிடம் நவீன சாதனங்கள் உள்ளன, இணைய வசதியும் உள்ளது. மேலும் அவர்கள் தகவல் அறிந்த குடிமக்களாக மாறியுள்ளனர்.
மேலும் வறுமை போராட்டத்திலிருந்து வெளியே வருபவர்கள் அவர்களுக்கு உள்ளே முன்னேற்றத்திற்கான வேட்கை இருக்கிறது. அவர் தனது குழந்தைகளுக்கு பொன்னான எதிர்காலத்தை கொடுக்க விரும்புகிறார். அவர்களின் அபிலாசைகள் புதிய உள்கட்டமைப்பை உருவாக்குகின்றன. அவர்களின் படைப்பாற்றலானது புதுமைக்கு வழிவகுக்கிறது. அவர்களது திறமைகள் தொழில்துறையின் போக்கை வடிவமைக்கின்றன. மேலும் அவர்களின் தேவைகள் சந்தையின் திசையை உருவாக்குகிறது. அவர்களின் வருமான வளர்ச்சி சந்தையில் தேவையை அதிகரித்து வருகிறது. இந்தியாவின் இந்த புதிய நடுத்தர வர்க்கம் நம் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய சக்தியாக விளங்குகின்றது.